அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நாம் இந்த சீரீஸில் திதிகளுக்கான சூட்சும பரிகாரங்கள் பார்த்துட்ருக்கோம். யாரெல்லாம் பிரதமை திதியில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி துலாம் ராசியும் மகர ராசியும் திதிசூனியம் அடையும். அது 7ஆம் பாவம் 10ஆம் பாவமாக வருது. இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும்னா, துலாம் சுக்கிரனுடைய வீடு 7ஆம் பாவங்கிறனால வாசனை திரவியங்களை யாருக்காவது தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 10ஆம் பாவம் சனியோட வீடுங்கிறனால வெட்டியான்களுக்கு செப்பல் வாங்கி தானம் பண்ணணும். இதை செஞ்சுட்டு வரும்போது பிரதமை திதியில் பிறந்தவங்களுக்கு அந்த திதினால் வரக்கூடிய திதிசூனிய தோஷம் வேலை செய்யாமல் பிரச்சனைகள் குறைந்து அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இப்படி ஒவ்வொரு திதிகளுக்கும் திதிசூனிய ராசிகள் என்ன, அதுக்கு என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் பண்ணலாம், தான தர்ம பரிகாரம் பண்ணலாம், தாந்திரிக பரிகாரம் பண்ணலாங்கிறத முழுமையான தகவல்களாக வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் 7ஆம் தேதி 786 ரூபா கட்டணத்தில் நடைபெற போகுது. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.